Challenged and above all, to be a man of principle. Believe in the hope. On this day of episcopal ordination, melody and text are creatively weighed together. நம் பாவங்களை ஏற்றுக்கொள்வோம் எல்லாம் சொல்ல கட்டளை இடுகிறேனோ அவற்றை சொல் அவர்கள் முன் அவருக்கு தோன்றி அவர்களோடு உணவருந்திய பின் சீமோன் பேசுவிடம் ஜோவானின் மகன் சீமோனே நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகின்றாயா அவர் ஆம் ஆமாண்டவரை எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றான் என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளரு என் ஜோபானின் மகன் சீமோனே நீ என் மீது அன்பு எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே திருகவையில் தகைய சிறந்த நிலைக்கு நம் சகோதரர் உயர்த்தப்படப் போகிறார் என சிந்தியுங்கள் ஆண்டவரே இரக்கமாயிரும் நீர் தாழ்ந்தவற்றை கனிவுடன் அனைத்தையும் அவை தோன்று முன்பே அறிந்திருக்கின்றேர் உமது அருள் வாக்கினால் திரு அவைக்கு ஒழுங்குமுறைகளை வழங்கியிருக்கிறேர் நீராபிரகாமின் காலத்திலிருந்தே நீதிமான்களின் வைத்து அதில் தலைவர்களையும் குருக்களையும் founded the church in every place கிறிஸ்துவின் குருத்துவத்தில் உமக்கு பங்களித்த இறைவன் அறிவுக்கு மேற்பட்ட முறையில் திருநிலைப்படுத்தும் எண்ணெயை உம்மீறு பொழிந்து ஞான ஆசியின் செழுமையால் உமை வழமுறை செய்வாரா සුවිශේෂය පාදක කොටගෙන ධර්මයගැන්වීමේ වගකීම රධපුරුතුපුුත් කෙරී රදායක් ඇති බව සංකේතවක් කෙරමින් නාවක රධගරමී පානන්ට සුවිශසේෂ පුස්තකය දැන් ක්‍රධානය කරී. பழுதற்ற நம்பிக்கையை நீர் அணியாக கொண்டு இறைவனின் மணமகளாகிய புனித திருகாவையை குற்றமின்றி காப்பீராக புனிதத்தின் பேரொளி உம்மில் ஒளிர்வதாக இதனால் தலைமை ஆயர் தோன்றும் நாளில் மாட்சியின் வாடாத மணி மகுடத்தை பெற்றுக்கொள்ள தகுதி பெறுவீராக நடத்தவே தூயாவியார் உமையை ஏற்படுத்தினார் எனவே ஆயர் பணியின் அடையாளமாக இக்கோளை பெற்றுக்கொண்டு மந்தை முழுவதையும் கண்காணிப்பாரா கண்காணிப்பார்கள் போற்றி பழையை உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே தூயவரான தந்தையே என்றும் உள்ள எல்லாம் புதிய நிலையான உடன்படிக்கையில் தலைமை குருவாக நியமித்தில் திரு அவையும் அவருடைய ஒரே குருத்துவம் தொடர சொல்லு கரிய முறையும் நீரே ஊடலும் பujinத்தமும்மாக differ எங்களுக்கு இவைம் மா์றுவன அவர் பாட் வட தம்மை கணிந்து தமைக்க அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை இப்பிட்டு தங் embarkிடும் அலித்த couples கூறிய அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள் ஏனெனில் இது உங்களுக்காக கையBefore் என் உடல் அவனுமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம்சிடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள் ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கை என் இரத்தத்தின் கிணம் இது பாவம் மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும் இதை என் நினைவாக செய்யுங்கள் as a shepherd for the church of manner උත්තානේ අපේක්ෂාවතුළ සැතපුුණු අපගේ සහෝදර සබතරියන්ද උබවහන්සේගේ දෑනුකම්පාව කෙරෙහි විශ්වාසය ඇතිව නැසුණු අනිකුත් සියල්ලන් සීකර. ඔබවහන්සේගේ ශ්‍රීවත මඩලේ ආලෝකයේ වෙතට ඔවුන් පිළිගත මැනව අප සියල්ලන්ට දෑනුකම්පා කළ මැනව. நாம் தலை வணங்குவோம் உம்மக்கள் இறக்கத்துடன் கண்காணித்து அன்புடன் ஆண்டு வரும் விரைவா நீர் ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்திருப்போருக்கு ஞானத்தின் ஆவியை அழித்திரளும் அதனால் புனித மக்களின் வளர்ச்சியே அருள் நறியாளர்களின் நிலையான மகிழ்ச்சியாய் அமைவதாக பல் நாட்களில் எண்ணிக்கையையும் காலத்தின் அளவையும் மாண்புக்குரிய உமது ஆற்றலால் வரையறுத்துள்ளி எங்கள் தாழ்மையான ஊழியத்தை கனிவுடன் கண்ணோக்கி பெருகுமது அமைதியை எங்களுக்கு இக்காலத்தில் வழங்குவீராக ஆயர் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட என் மீது இறங்கி அருளும் இப்பொறுப்புக்கு ஏற்ற பணிகளை நான் நிறைவாக செய்து உமக்கு உகந்தவராய் இருக்கச் செய்வீராக மக்கள் அருள் நிறையாளர்கள் ஆகியோரின் இதயத்தை நீரே வழிநடத்துவதால் மந்தையின் கீழ்படிகள் ஆயருக்கும் ஆயரின் கண்காணிப்பு மந்தைக்கும் குறைவின்றி கிடைப்பதாக மகன் தூய ஆவியார் உங்கள் அனைவருக்கும் ஆசி வழங்குவாராக திருப்பலி நிறைவேறிற்று to bed in Rome is united with you in spirit and in prayer, as your new Bishop takes on the responsibility of guiding this diocese. This diocese that is blessed and nurtured by the blood of courageous mothers. Dear Bishop Anthony Pillay, on behalf of the Holy Father, I offer you my heartfelt congratulations on accepting this responsibility and I pray that your Episcopal ministry be fruitful, guided by the Holy Spirit and always sustained by the prayers of the faithful. Your coat of arms speaks volumes about your pastoral vision and determination. The Apostolic Nuncio, Your Eminence the Archbishop of Colombo, and my Lord Bishops, Reverend Fathers, Reverend Brothers, and Reverend Sisters, Leaders, and Representatives of various religious denominations, Her Excellency Dr. Sri Walt, Ambassador of Switzerland and Sri Lanka and Maldives, under ministers and parliamentarians, government agents, civil admin, civil administrative, political, and traditional authorities, Jesus Christ. I recall the very words of our blessed Mother. Let it be done unto me according to your word. Luke one thirty eight. Praise and worship to the Trinitarian God who gave me life and called me to this sacred mission of priesthood and inviting me an unworthy servant to the episcopate in the diocese of Men. Thanks and honor to our Blessed Mother of Our Lady of Madur, our Blessed Mother who showers her blessings in the seeds for us and protects us always incredibly. My immense thanks to His Holiness Pope Francis, the Vicar of Christ on earth, for entrusting me with Christ's flock in the diocese of man to pastor in the way of the lord and also at this moment we prayerfully remember his holiness pope francis for the speedy recovery of his health let us all offer our prayers for him that he may enjoy good health and experience the real providence of our Lady of Mount. And, Excellency, Most Reverend Doctor Brian Udaque, the Apostolic Nuncio, for your gracious presence and for representing the Holy Father, and all heavy duties undertaken during these days of preparation for my episcopal ordination. I thank Your Excellency for the encouragement and the prayers given to me to take up this responsibility. And uh, it is a double joy for us today. Uh, for our Apostolic Nuncio had been appointed on this day in 2013 by Pope Benedict the as an apostolic nuncio and tutorial bishop of Syria. So we would like to wish him at this time. <laughs> we congratulate your excellency for your apostolic mission in Sri Lanka. I thank the Secretaries of Nunciation Mrs. Dawn Perumal and Reverend Father Lachman Fernando Oyamai who has read the paper bull today and for your support and concern. I thank most reverend Dr. Manuel Fernando who had been my bishop for seven years. I appreciate his paternal guidance and support. Many thanks for his pastorate in the Diocese of Menor with love for the flock in solidarity with his priest's sons. We love you for your timely, humble and fatherly shepherding. Thank you very much, my Lord. I express my sincere thanks to His Lordship, Most Reverend Dr. Harold Anthony Pereira. பங்கு பிரதிநிதிகள் திருத்தல பணியாளர்கள் அனைவருக்கும் இந்த பங்கெடுத்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் പൽവേ വഴികളിൽ ഉദു പ്രിന് അനും മിക നന്റിയോടും താഴ്മയോടും ഉറയ ആശ്ലി നിൽക്കുന്നേ